DEVADHAI TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன மருத்துவம் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னோமா, விரை வீக்கம், ஆண்களுக்கு வரக்கூடிய விரை வீக்கம். இந்த விரை வீக்கத்தை வந்து நம்ம எந்த மாதிரி சரி பண்ணலாம், ஏன் வருது, எதற்காக இந்த விரை வீக்கம் வருது, இது வந்தால் என்னென்ன அறிகுறிகள், இதற்கான தொந்தரவுகள் என்ன அப்படின்னு நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். இந்த விரை வீக்கம் வருவதற்கான அறிகுறி வந்து வலி இருக்கும், ஒன்றுக்கு போகும்போது எரிச்சல் இருக்கிறது, யூரினரி இன்ஃபெக்ஷன், அதுக்கப்புறம் கீழே உட்காந்து எந்திரிக்க முடியாது, உட்காந்து எந்திரிக்கிறாங்க அப்படின்னா ஒரு மாதிரி இழுத்து பிடிச்ச மாதிரி வலி இருக்கிறது. வலி கரெக்டாக பின்னாடி கழுத்து இல்லைன்னா உச்சந்தலை வரையும் வலி இருக்கும். அந்த வலியை வந்து டாலரேட் கண்ட்ரோல் பண்ண முடியாது அவங்களால. இது ஒரு ரீசன். இந்த வலி இருக்கு இருக்கிறது அந்த விரை வீக்கம் அப்படின்னா அதில் வந்து இன்ஃபெக்ஷன் ஆகிறதுனாலுமே வரக்கூடியது, அடிப்படுறதுனாலையும் வரக்கூடியது. இப்போ கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருப்பாங்க, கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருக்கும்போது பால் அடிப்படுறது, இல்லைன்னா சைக்கிள் ஓட்டுறாங்க அதில் ஏதாச்சும் ஒரு அடிப்படுறது, ஜம்ப் பண்ணுவாங்க, ஹை ஜம்ப்பு லாங் ஜம்ப் பண்ணுறாங்கல்ல அதில் ஏதாச்சும் ஒரு இதில் வந்து அடிப்படுறது. இந்த சின்ன சின்ன விஷயங்கள் தான் அதை கண்டுக்காமல் விட்டுக்கும்போது அது வந்து பெரிய ஒரு நோயாக அவங்க உடம்புல வந்து தங்கிடுது. இப்போ இதை வந்து எப்படி கணிக்கலாம் அப்படின்னு பார்த்தோமா, அது வந்துருச்சு அப்படின்னா யூரின் போகும்போது எரிச்சல்னு ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அந்த அடிப்பட்ட இடத்துல வீக்கம் வருது அப்படின்னா அந்த ஒன்றுக்கு போகும்போது அந்த இடத்துல ரத்தம் கலந்த மாதிரி ஒரு வலியோடு அவங்களுக்கு போகும். ஒரு மாதிரி காப்பி கலரில் இருக்கலாம், ரெட் கலரில் இருக்கலாம், இந்த மாதிரி யூரின் போகும். அது வந்து சும்மா சாதாரண ஒரு இது அப்படின்னு கண்டுக்காமல் விட்டுறக்கூடாது. அதை நம்ம சரியான முறையில் மருத்துவரை அணுகி என்ன ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சரி பண்ணிக்கணும். அந்த வீக்கம் வந்துட்டு இருக்கும்போது அந்த விரையில் ஏதாச்சும் வலது பக்கம் அல்லது இடது பக்கம் ஏதாச்சும் ஒரு இடத்துல அடிபட்டிருக்கு அப்படின்னா அதில் வந்து தண்ணி கோர்த்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்கும், டிஃப்ரெண்ட் இருக்கும். நம்ம இது வந்து ஹீட் ரெகுலேஷன் ஒரு கண்ட்ரோ ஒரு நேச்சுரலும் இருக்குது. ஹீட் ரெகுலேஷன் என்னென்னா கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்காகவே அதுவே வந்து அதனுடைய தசைகள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தசைகள் வந்து சுருங்கிறது, மேலே கீழே இறங்குறது, மேலே மேலே போகிறது, இந்த மாதிரி ஒரு ஹீட் ரெகுலேஷனும் அதுக்கு தகுந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்காகவே அது வந்து சேஞ்ச் ஆகிக்கும். அதனுடைய விரை ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு செயல் இருக்குது. இது ஒன்று சொல்லிக்கலாம். அந்த அடிபட்டுட்டு இருக்கும்போது இன்ஃபெக்ஷன் ஆயிரும், அது மேலே லிக்யூடு ஃபார்மேஷன் இருக்கும். அந்த விரைக்குள்ளே அந்த விதைப்பை தங்குற இடத்துல ஒரு ஆயில் கண்டென்ட் மாதிரி, நமக்கு லூப்ரிகேஷன் மாதிரி அந்த இடத்துல வந்து தண்ணி தேங்கி இருக்கும். அந்த தண்ணி தேங்குற இடத்துல வந்து இன்ஃபெக்ஷன் அடிபட்டுருச்சு அப்படின்னா இன்ஃபெக்ஷன் ஆயிரும். அந்த இன்ஃபெக்ஷன் ஆன இடத்துல வந்து லிக்விட் மாதிரி ஃபுல்லாக ஃபார்ம் ஆயிரும். வாட்டர் கண்டென்ட்டு அந்த விரைக்குள்ளே சேர்ந்துடும். அந்த விதைக்குள்ளே சேர்ந்துருச்சு அப்படின்னா அப்போ வந்து வலி அதிகமாக இருக்கும். அதை நாளடைவில் கண்டுக்காமல் கண்டுக்காமல் விட்டுக்கும்போது அந்த லிக்விட் ஃபார்மேஷன் அதிகமாக பெருகி பெருகி அவங்களுக்கு வந்து அந்த தொந்தரவுகளை அதிகப்படுத்திடும். அந்த அதிகப்படுத்தும் போது என்னென்ன ப்ராப்ளம்லாம் வரும் அப்படின்னு பார்த்தோமா, ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த வலி அதிகமாக இருக்கும் அவங்களுக்கு. நம்ம யூரின் போகிறாங்க அப்படின்னாலே வலி எடுத்துக்கிறது, அப்படின்னா இடுப்பு வலியும் வர ஆரம்பிக்கும் ஒரு சிலருக்கு. அந்த டைமில் வந்து இன்ஃபெக்ஷன் ஆனதுனால ஃபீவர் வரும். ரொம்ப ஹை கிரேட் ஃபீவராக இருக்கலாம், இல்லைனா இன்டர்மீடியன்ட் ஃபீவர், விட்டு விட்டு வரக்கூடிய ஃபீவராக இருக்கலாம். இந்த மாதிரி காய்ச்சல் தொந்தரவுகளும் இருக்கும். தலைவலியெல்லாம் வர ஆரம்பிக்கலாம். தலைவலி ரொம்ப கை கால் அசதியாக இருக்குது, ரொம்ப சோர்வாகவே இருக்குது, அவங்களால எந்த வேலையும் செய்ய முடியல, இந்த மாதிரியும் கூட தொந்தரவு இருக்கலாம். ஆனால் அந்த யூரினரி இன்ஃபெக்ஷனில் அடிப்படுது, அந்த கிட்னியில் அடிபட்டிருக்கு அப்படின்னா அது வந்து கரெக்டான மருத்துவர் அணுகி எக்ஸாமினேஷன் பண்ணி பார்ப்பாங்க. அந்த ஹீட் ரெகுலேஷன் கரெக்டாக இருக்கா, ரிஃப்ளெக்ஸ்னு ஒன்று சொல்லுவோம். அது நம்ம ரிஃப்ளெக்ஸ்னால் உணர்ச்சி நிலைகள் அதில் தொட்டு பார்ப்பாங்க, லைட்டாக ப்ரிக் பண்ணி பார்ப்பாங்க. அந்த இடத்துலலாம் வந்து கரெக்டாக இருக்கா, அந்த ஸ்கின் வந்து நார்மலாக ஏறுதா இறங்குதா, அதுக்கப்புறம் விரை வந்து சரியான முறையில் இயங்குதா அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. இது எல்லாமே வந்து அதற்கான ஒரு மருத்துவ க மருத்துவ நோய் நிலையை வந்து கணிக்கிறதுக்கான ஒரு அறிகுறியாக இருக்குது. இப்போ இதை நம்ம மருத்துவ முறையில் எந்த மாதிரிலாம் சரி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோமா, கை வைத்தியத்தில் எது எதெல்லாம் சரி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோமா, இப்போ நார்மலாகவே அந்த விரைக்கு ஏற்ற மாதிரியே நம்ம மூலிகையிலும் ஒரு விரை விதை உள்ள ஒரு பொருள் இருக்குது. அது என்னன்னு பார்த்தோமா, கலர்ச்சி, கலர்ச்சி செடி இல்லைன்னா கலர்ச்சி கொட்டை. நம்ம ஊரில் வந்து கலச்சா செடி, கலச்சா கொட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. அது வேலி ஓரங்களாக படர்ந்துருக்கும். அதில் வந்து சின்ன சின்ன முட்களாக இருக்கும். அந்த செடியில் சின்ன சின்ன முட்கள், அந்த கையில் தொட்டாலுமே நம்ம குத்தி வலி எடுக்க ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு இருக்கும். ஒரு சுனையுள்ளதாகவும் இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து அலர்ஜி உண்டு பண்ணும் அந்த வேலியில் படர்ந்துருக்கிற அந்த செடியில் இருக்கக்கூடிய முட்கள். அந்த விதையை மட்டும் எடுக்கிறோம். அந்த விதையை எடுத்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, உள்ளே இருக்கிற மஞ்சள் கலரில் ஒரு விதையை மட்டும் இருக்கும். மேலே இருக்கிற தோ தோலை வந்து உடச்சி எடுத்துகிட்டு அது ரஃப்பாக ரொம்ப ஹார்டாகவே இருக்கும். அதை உடச்சுமா உடச்சி எடுத்துகிட்டு உள்ளே இருக்கிறத மட்டும் எடுத்து மஞ்சள் கரு முட்டை இருக்குது பார்த்தீங்களா, முட்டையில் வந்து மஞ்சள் கருவும் எடுத்துடணும். வெள்ளையாக இருக்கிற போர்ஷனை மட்டும் அந்த பூனைக்காளி விதைன்னு சொல்லுவோம். அந்த பூனைக்காளி விதையோட சேர்த்து கலர்ச்சா கொட்டைன்னு சொல்கிறோம்ல, அந்த பூனைக்காளி விதை கலர்ச்சா கொட்டை அந்த விதையோடு சேர்த்து பொடி பண்ணி நல்லா அரைச்சி அந்த விதையை மேலே வச்சு நம்ம கட்டிட்டு வரோம் அப்படின்னா, விதையை மேலே தடவிட்டு வரோம் அப்படின்னா அந்த விரை வீக்கம் வந்து நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக கண்ட்ரோல் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதை வத்தம் வச்சிரும், அதுவும் பண்ணலாம். இது இன்னொரு ப்ரொசீஜரும் இருக்குது.
வெறும் உளுந்து மாவு உளுந்து மாவு கூட இந்த முட்டை வெள்ளைக்கரு இருக்குது. இந்த முட்டை வெள்ளைக்கரும் நம்ம மிக்ஸ் பண்ணி நல்ல நல்ல ஃபைன் பவுடராக மிக்ஸ் பண்ணி விதை மேலே தடவிட்டு வரோம், அப்ளை பண்ணிகிட்டே வரோம் அப்படின்னா காலையில் இல்லைனா சாயந்தரம் ஏதாச்சும் ஒரு நேரம் வந்து அப்ளை பண்ணிவிட்டு வரோம்னா அந்த விதை வீக்கத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிறோம். இந்த நம்ம கலர்ச்சி கொட்டையை சொல்லியிருந்தோம் பார்த்திங்கன்னா, கலர்ச்சா கொட்டை, கலர்ச்சி கொட்டை, இது வந்து ஈஸியாகவே அந்த வீக்கத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணிடும். இன்னொரு விஷயங்கள் என்னென்னா, அந்த நம்ம ஆண்களுடைய விரை விரை எப்படி இருக்கோ அதே சைஸ்லாம் அந்த கலர்ச்சி கொட்டையும் இருக்குது. அந்த கலர்ச்சி கொட்டையை வந்து மருத்துவ ரீதியாகவே ஆண்களுக்கு ஒரு நல்ல மருத்துவமாகவும் அது இருக்குது. திரும்பவும் இந்த உளுந்த மாவு சொல்லியிருந்தேன். அந்த உளுந்த மாவும் முட்டை வெள்ளைக்கருமே அந்த விதை வீக்கத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணும். உடனே நம்ம வீக்கத்தை கண்ட்ரோல் பண்ணாது. அந்த இன்ஃபெக்ஷன் உள்ளே இருக்கிறது, இன்ஃபெக்ஷன் ஆன லிக்விட் ஃபார்மில் இருந்தது பார்த்திங்களா, அது வந்து கலர் சேஞ்ச் ஆகிறதுக்கான ப்ராப்ளம் நிறையாவே இருக்குது. எதுவுமே கண்ட்ரோல் பண்ணிடலாம். இந்த அடிப்பட்டதுனால வந்து விரை வீக்கத்தை இந்த லிக்விட் ஃபார்மேஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த மருத்துவ வழிமுறைகள் தவிர்த்து வேறு விதமாகவும் பண்ணலாம். இப்போ வெளியே ஹாஸ்பிட்டல், கிளினிக்கு இந்த மாதிரி இதெல்லாம் போகிறோம் அப்படின்னா ரொம்ப முடியாத பட்சத்தில் அதை வந்து ஆஸ்பிரேட் பண்ணி எடுத்துருவாங்க. சிரிஞ்சி மூலியமாகவே இன்ஜெக்ட் பண்ணி அதை வந்து வெளியே எடுத்துருவாங்க. இது ஒரு காரணமாகவும் இருக்கும். நம்ம உணவு முறைகளும் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ரொம்ப புளிப்புள்ள பொருட்கள் வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தேன், புளிப்புள்ள பொருட்கள் வந்து ஆகவே ஆகாது, அதெல்லாம் அவாய்ட் பண்ணிடணும். அதிகமாக வந்து எண்ணெய் உள்ள பொருட்களும் சேர்த்துக்கக்கூடாது. மேலும் இந்த தொந்தரவுகள்லேருந்து விடுபடணும் அப்படின்னா, இந்த விரைவீக்கத்துலேருந்து விடுபடணும் அப்படின்னா நம்ம வந்து அது கவனக்குறைவாக எடுத்துக்கூடாது. கவனக்குறைவாக இல்லாமல் அதை எக்ஸாமினேஷன் பண்ணி பார்க்கணும். அந்த லிக்யூட் எந்த அளவுக்கு இருக்குது, அதிகமாக இருக்கா இல்லை குறைஞ்சிருக்கா, அந்த விரைவீக்கம் வந்து சைஸு அதிகமாக இருக்கா இல்லை குறைஞ்சிருக்கா, அதையுமே நம்ம எக்ஸாமினேஷன் பண்ணி பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது நார்மலாக இவ்வளோ தான் ஒரு அளவு இருக்கும். அந்த அளவு அதிகம் மீறி போகும்போது அந்த விதை உறை இருக்கும் பார்த்தீங்களா, விதை பை, அதை சுற்றி வந்து ஒரு வாட்டர் கண்டென்ட் இருக்கும்னு ஏற்கனவே ஒன்று சொல்லியிருந்தேன். அந்த வாட்டர் கண்டென்ட் வந்து அந்த நரம்பு நம்ம ம மனித ஒரு உறுப்புலேருந்து அதுக்கு போகக்கூடிய நரம்பு வந்து ஒரு சப்ளை ஆகும். அதில் இன்ஃபெக்ஷன் ஆகிடுச்சு, அடிபட்டுருச்சு, இன்ஃபெக்ஷன் ஆகிடுச்சுன்னா அந்த வாட்டர் கண்டென்ட்டும் இந்த ரத்தமும் சேர்ந்து ஒரு சீலாக மாக ஆரம்பிச்சிரும். அந்த சீல் வந்தாலும் இந்த உடம்புக்கு ப்ராப்ளம் தான், விதைக்கு ப்ராப்ளம் தான். இது நம்ம பயப்பட தேவையில்ல, இதை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஏற்கனவே சொன்ன நம்ம மருத்துவம் சொன்னோம் பார்த்தீங்களா, அதை வச்சு கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இந்த விரைவீக்கத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான சித்த மருத்துவ முறைகளுமே இருக்குது. அந்த சித்த மருத்துவ முறைகளில் வந்து ஒவ்வொன்றும் மருத்துவ ஆலோசனை பெற்று இந்த மருத்துவ ஆலோசனைக்கு ஏற்ற மாதிரி உணவு முறைகள் சாப்பிட்டுட்டு இதில் கண்டிப்பாக பத்திய முறைகள் கடைபிடிக்க வேண்டியது இருக்கும். பத்திய முறைகள்னால் அதிக புளிப்புள்ள பொருள் வந்து நம்ம சேர்த்துக்கூடாது. புளிப்புள்ள பொருள்னால் எதாவது சொல்லலாம், புளி சொல்லலாம். நம்ம சாதாரணமாக சாப்பாட்டுக்கு போடுற புளி. இந்த புளி ஏன் உடம்புக்கு சேர்த் ஆகாது அப்படின்னா, அந்த புளி சேர்த்துக்கும் போது நம்ம கொடுக்குற மருந்து மருத்துவம் வந்து ஏற்றுக்காது. அதை வந்து முறிக்கக்கூடிய தன்மை, மருந்தை முறிக்கக்கூடிய தன்மை வந்து அந்த புளிக்கு புளிப்பு தன்மைக்கு உண்டு. இதில் இன்னொரு காரணம் இருக்குது.
நீங்கள் புளி சேர்த்த ரசம் வச்சுருங்க, தக்காளி சேர்ந்த ரசம் வைங்க. இது ரெண்டுத்தில் எது வந்து அடுத்த நாள் கெட்டிருக்கு கெடலை அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக கணிச்சிக்கலாம். புளிப்பு வந்து நல்லாவே ரொம்ப லாங் டியூரேஷன் இருக்கும், ரெண்டு நாள் வச்சுருந்த மாதிரி அது கெடாது. ஏன்னா வந்து புளிப்பு வந்து அந்த தன்மையை வந்து மாற்றிரும், அப்படியே கெட்டுப்போன தன்மையை அப்படியே மாற்றிரும். ஆனால் அது கெட்டு போயிடுச்சு, கெட்டு போகாத மாதிரியே அதை மெயின்டைன் பண்ணக்கூடிய தன்மை வந்து புளிக்கு உண்டு. அதனால தான் நம்ம மருந்து மாத்திரைகளை சாப்பிடும்போது, அதுவும் சித்த மருத்துவ முறைகள் ஆயுர்வேத மருத்துவ முறைகள்லாம் எடுத்துக்கும் போது அந்த புளிப்பு தன்மையை எடுத்துக்கூடாதுன்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் பத்தியம் இருக்கிறதுல வந்து இன்னொரு காரத்தன்மை காரத்தன்மையும் சொல்கிறோம். காரத்தன்மையை வந்து ஒரு சில மருந்துக்கு வந்து அந்த நோயினுடைய வீரியத்தை வந்து அதிகப்படுத்திடும். அதுக்காக தான் நம்ம காரத்தையும் கம்மி பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதிரி நம்ம விரை வீக்கம் வந்து காரணங்கள் நிறையா சொல்லியிருக்கோம். இந்த விரை வீக்கத்தில் வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மருத்துவத்தையும் சொல்லியிருக்கோம். நம்ம மருத்துவ ஆலோசனை கண்டிப்பாக தேவை. மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி மாத்திரை மருந்துகளை சாப்பிட்டா தான் இதை கண்ட்ரோல் பண்ணலாம். கை வைத்தியம் ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், கலர்ச்சி விதை அதையும் சொல்லியிருக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் வந்து விரை வீக்கத்தை குறைக்கிறதுக்கு இன்னொரு விஷயமும் இருக்குது. பாக்கு கொட்டை இருக்கும். அந்த பாக்கு கொட்டையுமே வந்து விரை வீக்கத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். பாக்கு கொட்டை அது கூட மஞ்சள் சேர்த்துக்கலாம். கப்பு மஞ்சள் இல்லைன்னா கஸ்தூரி மஞ்சள், அது லைட்டாக ஒரு அஞ்சு கல் உப்பு இல்லைன்னா பத்து கல் உப்பு சேர்ந்த மாதிரி உப்பு, இதெல்லாம் சேர்த்து அரைச்சி அதையுமே அந்த விரை வீக்கத்துக்கு கட்டலாம். இது எல்லாமே வந்து விரை வீக்கத்தை வந்து உள்ள லிக்விட் ஃபார்மேஷன் இருக்குது பார்த்தீங்களா, இன்ஃபெக்ஷனான லிக்விட் ஃபார்மேஷன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சுருங்க வைக்கும். அந்த லிக்விடுமே டிஸ்ட்ராய் பண்ணிடும், அழிச்சிரும். இந்த தன்மையெல்லாம் நம்ம சொன்ன வைத்திய முறைகளுக்கு இருக்குது. இது ஒவ்வொரு நாளும் ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க. அப்படி ஃபாலோ பண்ணிவிட்டு வந்துட்டு இருக்கும்போது எனக்கு செய்ய முடியல, இந்த எனக்கு கண்ட்ரோலில் கண்ட்ரோலாக இதை நம்ம ஒவ்வொரு நாளும் வேலை பளுவில் இருக்கிறதுனால இதை நம்ம இந்த மருத்துவ முறைகள் செய்ய முடியல அப்படின்னு பட்சத்தில் நம்ம கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அந்த நம்பரில் கூப்பிடும்போது அதுக்கு தேவையான மருத்துவ வழிமுறைகளை சொல்லலாம். அந்த மருத்துவத்தை செய்கிறதுக்கான ஆலோசனைகளை சொல்கிறோம், அதற்கான நம்ம தீர்வையும் நம்ம சொல்கிறோம். மேலும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா நம்ம கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அந்த கருத்துக்களை அவங்க நீங்கள் அதில் பதிவிடுங்க. அந்த கருத்துக்களை பதிவிடும்போது அதுக்கு தேவையான மருத்துவம் சொல்லலாம். வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னாலுமே நம்மளை தொடர்பு கொள்ளலாம். DEVADHAI TV நேயர்களுக்கு நன்றி. அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம்.